ஆனால் அதுவே ஒரு விதவை அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்துச்சுன்னா எந்த காரியத்திலும் அந்த விதவை மட்டும் முன்னாடி வந்துடக்கூடாது கூடாது அவங்கெல்லாம் வந்து நல்ல சகுனம் கிடையாது இப்படி இந்த மண்ணாங்கட்டியெல்லாம் எப்போ நிறுத்துகிறாங்களோ இந்த சொசைட்டி அப்போ உருப்படுமான்னு தெரில ஆனால் கொஞ்சமாவது ஸ்லைட்டாக பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போது இந்த இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இஃப் யூ ஹாவ் சம்திங் லைக் திஸ் ஹேப்பனிங் இன் யுவர் ஃபேமிலி ப்ளீஸ் ஃபார் காட்ஸ் டேக் ஸ்டாப் திஸ் புல்ஷிட் இட்ஸ் இனஃப் அண்ட் ஆல்சோ இப்போது ஏற்கனவே அதை பற்றி எழுதியிருந்தேன் யார் எப்படி அவங்களோட க்ரீஃபை வந்து வெளிப்படுத்துகிறாங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்கன்று சொல்கிறதுக்கான அருகதை யாருக்குமே கிடையாது எங்கள் பாட்டி அழவே இல்லை எங்கள் தாத்தா போகும்போது யோ அழலை அப்படின்னாலும் நாங்கள் கேட்கல ஷீ ப்ராசஸ்ட் ஹர் க்ரீஃப் டிஃப்ரெண்ட்லி எங்க மாமியார் வந்து வேற மாதிரி இப்போ கிரீஃபை ப்ராசஸ் பண்ணாங்க சில பேருக்கு வந்து தான் வந்து அந்த கிரீஃபை ப்ராசஸ் பண்ணோன்னு இருக்கும் சில பேருக்கு வேற மாதிரி கிரீஃபை ப்ராசஸ் பண்ணலாம் சில பேருக்கு அந்த அந்த மனசு உடஞ்சது வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறோன்னே தெரியாம அவங்க பண்ணிட்டு இருக்கலாம் யார் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை நீங்கள் பாட்டுக்கு வாய முடியுங்க இந்த ஊரில் நாலு பேரும் சும்மா உட்காந்து வாயில உட்காந்து மென்னுக்கிட்டு இருக்கீங்களே அட்லீஸ்ட் வீட்டுக்குள்ளே மென்னிட்டு இருந்தீங்க இப்போ சோஷியல் மீடியால இன்னொருத்தரோட மனசு நோக்குதான் அவங்களோட கமெண்ட்ஸ்னாலன்னு கூட தெரியாம இஷ்டத்துக்கு நாக்கு மேலே பல்லு போட்டு இப்படிலாம் பேசுறீங்களே நல்லாவா இருப்பீங்க நல்லா இருக்கீங்களோ ஆனால் கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் அறிவு புத்திலாம் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டே கொஞ்சம் மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு பேரிழப்பு நான் நடந்திருக்கேன்னா ஃபர்ஸ்ட் திங் உங்களால எதுவும் நல்லதாக சொல்ல முடியலன்னா வாயாவது பொத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன் அவ்வளோதான்